Hi, welcome to Thangamagal channel. அனைவருக்கும் மதிய வணக்கம். வாருங்கள் அன்பு உறவுகளை, பேசுவோம். எப்படி இதெல்லாம் எப்படின்னு கேட்குறேன். ஹலோ வணக்கம் தனபால். ஹலோ செல்வண்ணா வணக்கம். Thank you thank you செல்வண்ணா. எப்போ லைவ் போனாலும் கரெக்டாக ஃபஸ்ட் லைக், ரெண்டாவது லைக், ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி. லைக் போடுங்க ரெண்டு பேரும். சாப்பிட்டீங்களா? மதிய உணவு சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் லைக்கா? Thank you. Like போட்டிங்களா செல்வண்ணா? ரொம்ப நன்றி. ஓகே ஓகே செல்வண்ணா. செல்வி கியூட். என் அத்தை மகளே வணக்கம். வணக்கம் வணக்கம் Muthuraman. Good afternoon, good afternoon. என் அத்தை மகளே நலமா? சாப்பிட்டாச்சா செல்வி? நான் சாப்பிட்டேன். முத்துராமன் நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீடியோலாம் எப்படி போகுது? அன்னை கொழுந்தனா? ஆமாம் கொழுந்தனாரே, வீடியோலாம் எப்படி போயிட்டுருக்குது? நேம் முத்துராமன். நோ முத்துராமன், கொழுந்தன் சொல்லணுமா? ஓகே கொழுந்தனாரே. எத்தனை தோழர், எத்தனை அண்ணன், எத்தனை தம்பி, எத்தனை கொழுந்தனாரு? கொழுந்தன் நலம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா முத்துராமன்? சாரி, சாப்பிட்டீங்களா கொழுந்தன், கொழுந்தனாரே?
லவ் பேர்ட்ஸ் அத்தாச்சி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் முத்துராமன். லைக் போடுங்க முத்துராமன். கொழுந்தன் சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸ்கூல் வாத்தியாராச்சே, நீங்கள் பாடம் எடுக்கிறீங்களா? அதையே வீடியோவை போடலாம்ல. சூப்பராக போகுது லைவு. அப்படியா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன? அவியல் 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 தான் செஞ்சேன். நான் தான் ஒரிஜினல் கொழுந்தன். அப்படியா? Okay okay okay. Sadiq வணக்கம். சாதிக் மதிய வணக்கம். லைக் போட்டிங்களா? எங்கே லைக் ஏறவே மாட்டேங்குதே. மூணே மூணு பேர் 3 லைக் போட்டாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராகுல், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ராகுல். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரேவதி சிஸ்டர் மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் போட்டாச்சு, லைக் போட்டாச்சு, thank you. Palanivel, நான் வந்து இன்னைக்கு அவியல் அவியல் சாப்பிட்டேன். அவியல் சாப்பாடு. என்ன அம்மணி காலேஜில் இருந்து கட் அடிச்சுட்டு ஓடி வந்து லைவ் போடுற மாதிரி இருக்குது உங்களை பார்க்க. ஆமாம், வேலை இல்லை அதான். டேய் அக்கா வந்துட்டேன். ஹாய்மா, ஹாய். நடுவில் சிறிய இடைவெளி, பற்கள் இல்லை. அது இல்லைன்னா போச்சாது போங்க. அது ஏன் இத்தனை பல்லு இருக்கு? அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல பல்லு கொஞ்சம் இல்லைன்னு உடனே கேட்டே இருக்கீங்க. எல்லாருமே கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் சமைக்கிறேன்னு என்னைய தான் அவிக்கிறாங்க. அப்படியா? இல்லை, நான் இன்னைக்கு தான் செஞ்சேன் அவியல். நான் இன்னொரு சேனல் வச்சுருக்கேன், அதில் சமையல் வீடியோ போடுறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்து சமையல் வீடியோ, அவியல் வீடியோ. ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸு தான் போய் எங்கள் பாப்பாவுக்காக ட்ராயிங்க்காக ஓப்பன் பண்ணது. அவள் போட மாட்டேங்கிறா. நான் இந்த வருஷம் முடிச்சுட்டு அப்புறம் போடுறேன் அப்படின்னு சொல்கிறா. அதனால் நான் வந்து இனிமேல் அதை வந்து ஓன் கண்டென்ட் போடலான்னு சொல்லி அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலோட லிங்க் வந்து நான் தரேன். எல்லோரும் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சாப்பாடெல்லாம் பார்த்துட்டு எல்லோரும் ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. பார்த்துட்டு. சாப்பிட்டாச்சாக்கா? தினேஷ்குமார் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதி உனக்கு தங்கச்சியும் லைவ் பார்த்தேன். பிச்சு தங்கச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சம்பத், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? இது யூடியூப் நான் உனக்கு அது யூடியூப் நான் ஒரு பல் அனுப்புகிறேன். அப்புறம் ஒர்க்கு முடிஞ்சாக்கா? ஒர்க்கு 4 மணிக்கு. லைக் டன் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சக்திவேல் நான் சாப்பிட்டேன். மதிய வணக்கம் ரேவதி தங்கம். முத்துசாமி மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? வேலை இல்லையா? இல்லை நீங்கள் வேலைக்கு போகலையா? இல்லை நான் போயிட்டு இப்போ தான் வந்தேன். இப்போ தான் வந்தேன். 4 மணிக்கு போகணும் மறுபடியும். சாப்பிட்டேக்கா. நீங்கள் வண்டி ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்களா? அது வண்டி வாங்கிறதுக்காக வந்தேன். வாங்கி வச்சுட்டு சரி 4 மணிக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி. வெயில் அடிக்குது ரொம்ப. இன்னைக்கு காலையில் லைவ் போடல. இல்லை காலையில் நேரத்துலேயே போயிட்டேன் நான் வேலைக்கு. நீ வீடியோ கூட போடல பாருங்கள். உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்கணும். லைக் போட்டாச்சு. Thank you Palanivel அண்ணா, ரொம்ப நன்றி. ஓ அப்படியாக்கா, ஓகே. வணக்கம்டா மாப்பிள்ள. சாரிங்க லைவ் ஓடுது எனக்கு தெரியல. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. என்ன ஸ்பெஷல்? ஈவினிங் லைவ் எப்போ வந்தீங்க அக்கா? நான் வரல. ஈவினிங் லைவா? ஈவினிங் லைவ் சாயங்காலம் நைட் தான். இப்போ வந்து இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. சாயங்காலம் தான் போடுவேன். மார்னிங் லைவ் வரல நான். திலீப் குமார் ஹாய் அக்கா. ஹாய் திலீப். எனக்கு சாப்பாடு டைம் ரேவதி தங்கம், இப்போ தான் ரெஸ்ட். அப்படியா? ஓகே. ஈவினிங் லைவ் எப்போ அக்கா? ஈவினிங் லைவ் வந்து 9:30 டு 10:30 தான். 9:30 டு 10:30. ஈவினிங் லைவ் எப்போ அக்கா? உங்கள் சாங்கெல்லாம் நல்லா இருக்காக்கா. அப்படியே தினேஷ், ரொம்ப நன்றி தினேஷ். ஹாய் அக்கா. ஹாய். அண்ணன் உன் இல்லை வருவதே வாரத்தில் ஒரு நாள், ஆனால் எல்லா லைவிற்கும் லைக் போட்டு விடுவேன். அப்படியா? ஓகே அண்ணா, ஓகே ஓகே, பரவாயில்ல. டைம் கிடைக்கிறப்ப வாங்க, அது போதும். இன்று மதியம் லீவ் எடுத்துக்கோங்க. வேலைக்கு தினமும் வேலை வேலைன்னு இருந்துட்டு தான் இருக்கும். மனுஷனுக்கு கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் வேணும். நான்லாம் ரெஸ்ட் எடுத்தேன்னா அப்படியே படுத்துக்க வேண்டியது தான். அண்ணன் ஓகேண்ணா ஓகேண்ணா சக்திவேலண்ணா, ரொம்ப சந்தோஷம். என்ன ஒர்க்கு? நான் டைலர் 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 தினேஷ். 6 மணிலேருந்து வேலை பார்த்தேன், இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிடுகிறேன் ரவிதங்கம். அப்படியா? Okay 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 okay. உழைப்பாளி அல்லவா நீங்கள்? நீங்கள் ஒரு உழைப்பாளி அல்லவா முத்துச்சாமி? 6 மணிக்கு நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க ரேவதி தங்கம்? நான் என்ன சாப்பிட்டேன்? நான் இன்னைக்கு அவியல் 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 அது மட்டும் தான் செஞ்சேன். சாப்பாடு அவியல். ஓகே அக்கா, வேலைக்கு டைம் ஆச்சு, ஈவினிங் லைவ் வரேன் அக்கா. ஓகே பாய். இந்த லைவ் வேஸ்ட்டு. ஒருத்தர் என்னமோ சாப்பாடு என்னமோ சாப்பாடு என்னமோ சாப்பிடு. எஸ்கே ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் என்னத்தையோ தின்னுட்டு போகிறேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பாய் அக்கா, see you. Thank you Dinesh, bye. நான் ஹோட்டலில் சாதம் சாப்பிடுறேன். Revathangam okay bye. Dhanapal bye. Dhanapal என்ன ஒர்க்கா வீட்லையா? அப்போது திருப்பூரில் இருக்கிற பிளாட் வாங்காமல் விட மாட்டீங்க போல், அப்படி தானே? இருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடில, ஏழு நான் எங்கேருந்து பிளாட் வாங்குறது? குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையே கொடுக்க முடியல என்னால். ஒர்க்கு தான். அப்படியா? ஓகே ஓகே, ஒர்க்கை பாருங்கள் ஒர்க்கை பாருங்கள் தனபால், பாய். நான் இப்போ இருக்கிற வீட்டுக்கு 6000 ரூபா வாடகை. ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு சின்ன கிச்சன், 2 பாத்ரூமு, 6000 ரூபா வாடகை.
சாப்பிட்டவுடன் தலை சுத்துகிறது. டைம் மாறி சாப்பிட்டதால் ரேவதங்கம். அப்படியா முத்துசாமி, ஓகே. இதெல்லாம் ரொம்ப கம்மியான வாடகை பா. என் லெவலுக்குலாம் அது அதிகம்தான்ப்பா. உங்களுக்கு அது கம்மியாக இருக்கலாம், என்னோடக்கெல்லாம் அது அதிகம்தான். ஹாய் டியர், ஹாய். வணக்கம் மூர்த்தி சார், நீங்கள் நலமா? நீங்கள் வேலைக்கு போகலையா ரேவதி தங்கம்? நான் எப்படி வேலைக்கு போகிறது முத்துசாமி? நான் எப்படி வேலைக்கு போகிறது? இன்னைக்கு தேதி 28. ஆ hi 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 hello. உன்னை நான் கண்டால் நெஞ்சம். வணக்கம், சாப்பிட்டாச்சா? வைரம் சாப்பிட்டாச்சு. நீ பகல் நேரத்திலேயே கொட்டாவியா? நேம் சொல்லுங்க. தூங்குற டைமு நைட்டு என்ன ஆகி போச்சுன்னா 3:30 4 மணி வரைக்கும், 4 மணிக்கு தான் தூங்கினேன். என்னன்னு தெரியல, தூக்கமே வரல நைட்டு ஃபுல்லாக. செல்லு பார்த்துக்கிட்டே உட்காந்தே இருந்தேன். வெளியே போர்ட்டிகோவிலேயே சேர் போட்டு உட்காந்தே இருந்தேன் ரொம்ப நேரம். நான் கரெக்டாக நான் தூங்கும் போது மணி 3:30. அப்புறம் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல, அனுப்பிச்சிட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு இப்போ மதியானம் லன்ச் டைமுக்கு வந்தேன். லன்ச் டைமுக்கு வந்து அதை உட்காந்துட்டேன். தூக்கம் வரதானே, என்ன பண்ணுறது தானேப்பா, நமக்கு கிடைக்கிற டைமில் தான் தூங்கணும். நானும் 12வது லைக் போட்டாச்சு ரேவத்தங்க. Okay Muthusamy. Meeran hi. Samiyappan like okay சகோதரி, thank you thank you Samiyappan. நான் பிரியமுடன் பிற்பகல் வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நைட்டு தூங்கவில்லையா? என்னாச்சு ரேவதி? ஒரே டென்ஷன் முத்துசாமி. அப்படியே தலையை பிடிச்சிட்டு உக்காந்துட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். ஆனால் செல்லு பார்த்துட்டு தான் உட்காந்துருந்தேன். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது.
நானும் நேற்று நைட்டு உங்கள் லைவ் பார்த்தேன். கண்ணாடி போட்டு வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க தூங்காமல். லைவ்ல உட்காந்துருந்தேன், அதுக்கப்புறமா தூங்கலை. இப்போ கொட்டாய் வருதுன்னு சொன்னாங்களா, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறமா தூங்கலை. நானும் 15வது லைக் போட்டேன். Okay, thank you. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்களே, உங்கள் அக்கௌண்ட் நம்பரை மட்டும் சொல்லுங்கள். எண்ணி 10 நாளில் உங்கள் வீட்டுக்கு ரெய்டு வருதா இல்லையான்னு பாருங்கள். எப்படி இவ்வளவு காசு வந்துச்சுன்னு. ஐயோ சாமி, நமக்கு காசெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா. ஏதோ நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி காசு போயிட்டுருக்குது, அதுவே போதும் நம்மளுக்கு. அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்க வேணாம், காசு வாங்கவும் வேணாம், நமக்கு வேற டென்ஷன். வணக்கம் முத்துசாமி சார். நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா சகோ? சாப்பிட்டாச்சு சாமியப்பன் அண்ணா, நான் சாப்பிட்டேன் அண்ணா. விடுங்க பார்த்துக்கலாம், நமக்கு துணிவே துணை ரேவதி தங்கம். கடவுள் இருக்காரா இல்லையா? என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறான்னு தெரியல. Saravanan Sunday travels YouTube thank you. YouTube channel வச்சுருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட்டை போடுங்க. Hi beauty, hi Damodaran, hi Palacode Damodaran. சாப்பிட்டாச்சா? பாலக்கோடு அன்னைக்கு பாலக்கா, சாரி நான் தான் தப்பாக படிச்சேன்னா. பாலக்கோடு அண்ணா வாங்க, வணக்கம். என்ன திடீர்னு பாலக்காடுங்கிறாரு, பாலக்கோடு தாமோதரன் அப்படின்னு யோசிச்சு நான் தான் மாற்றி படிச்சுட்டு இருக்குது. இல்லை நீங்கள் மாற்றி டைப் பண்ணிட்டீங்களான்னு தெரில. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. மூர்த்தி சார் உங்களை ஓட்டுகிறார் ரேவதங்கம். புரியுது புரியுது முத்துசாமி. நான் நலம், நீ நலமா? நான் சரியாகத்தான் போட்டேன், நீங்கள் படித்தது தப்பு. அப்படியா? அப்போ சொல்லியிருக்கலாம்ல, நான் நீ தப்பாக படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நான் தப்பாக படிச்சிருந்தா சொல்லியிருக்கலாம்ல. அப்போ சொல்லாதது உங்களோட தப்பு. நான் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும், 2 நாள் இல்லை ஒரு வாரமே நான் தனியாக வீட்டில் இருந்தாலும் இந்த டிவி ஆன் பண்ணி ஒரு நாள் கூட நான் பார்த்ததே கிடையாது. டிவி பார்க்கலான்னு எனக்கு தோணுனது கூட கிடையாது. நீங்கள் தப்பு தப்பாக படிங்க ரேவதி. ஐயோ நான் தப்பாலாம் படிக்கல, கரெக்டாக அன்றைக்கி ஒரு நாள் தான் அப்படி படிச்சிட்டேன். நான் என்ன புதுசாகவே தப்பு தப்பாக படிக்கிறேன்? எத்தனையோ டென்ஷன் ஒரு ஆளுக்கு, நம்மளுக்கு பல, அதில் நானும் ஒரு ஆள் இல்லையா?
அதனால் தான் நான் மறுப்பு தெரிவிக்கவில்லை. பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஓகே. இப்போ நானாக தான் அசிங்கப்பட்டுக்கிட்டேனா? கம்முன்னு விட்டுருந்தா யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்குமா? இப்போ அது ஒன்று தான் எனக்கு குறையா? அது அப்படியே இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டேன், விடுங்க பார்த்துக்கலாம். நம்ம என்ன பல்ல போட்டி அழகி போட்டிக்கா போக போகிறோம்? 2032இல் உங்கள் பேரில் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கண்டிப்பாக சொந்தமான வீடு இருக்கும் பாருங்கள். நீங்கள் விரும்பியபடி நான் சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். அப்படியா? இப்போ குடியிருக்கிறேன்னா அந்த வீடு எனக்கு சொந்தமானா கூட பரவாயில்ல, போதும். பிரச்சனை இல்லாத ஆள் இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக. எனக்கு ஆசை இப்போ நான் குடியிருக்கிற வீட்டை வாங்கிக்கணுன்ட்டு. அது எனக்கு நல்லா நடந்தால் போதும். ஓகேம்மா ஓகேம்மா. 1800 ஸ்கொயர் ஃபீட்லலாம் எனக்கு வீடு வேண்டாம். Hi black gold, வாங்க. வெங்கடேஸ்வர் கண்ணன் வணக்கம், மதிய வணக்கம். நான் அடிக்கடி லைவ்லாம் வரவே மாட்டேன். திடீர்னு வருவேன், திடீர்னு வரமாட்டேன். அந்த டைமை சரி பண்ணுறதுக்கு தான் இப்படி மத்தியானத்தில் கொஞ்சம் நேரம் போடலாம். சாப்பிட வந்தேன், சரி கொஞ்சம் நேரம் படுக்கலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் மெதுவாக பேசுங்கள், வீட்டு ஓனர் கேட்ட போகிறாங்க. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கிறது தங்கம் என்று அலைச்சல் அதிகம் நமக்கு. அப்படியா? ஓகே முத்துசாமி, உடம்பு பார்த்துக்குங்க. யமதூதன் ரேவதி சொல்லுங்க யமதூதன். ஹாய் வணக்கம் ராஜ் வணக்கம். துரோகத்தின் சிறந்த துரோகம் நம்பிக்கை துரோகம். அதை நமக்கு அன்பானவர்கள் தான் சிறப்பாக செய்வார்கள். 100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மை நீங்கள் சொன்னது. நீங்கள் எந்த ஊர் மேடம்? ராஜா நான் திருப்பூர் ராஜா. நேம் என்ன நேம் என்ன நேம் என்ன நேம் என்ன நேம் என்ன? ரேவதி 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 ரேவதி.
படம் சொல்லிட்டேன்ப்பா, நீங்கள் எத்தனை டைம் கேட்டீங்களோ அதை விட அதிகமான டைம் நான் பேர் சொல்லிட்டேன். போங்க, இருக்கும் வரை இருப்போம். தென்றலின் காதலன் வாங்க வாங்க. ராஜேஷ் வணக்கம். வாடகைக்கு கொடுத்தா இவங்க நம்ம வீட்டையே வாங்கி பிளான் பண்ணுறாங்களேன்னு. அப்படியா? வாடகை கொடுப்பதும் நானே, வீடும் என்னதே. அழகா இருக்கீங்க, கியூட்டா இருக்கீங்க. திருப்பூர்ல என்ன? திருப்பூர்ல tailor. Age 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 49 49 49 49 49 49. ஏன் எதுவுமே ஒரு டைம் கேட்க மாட்டீங்களா? 10 டைம் ஒவ்வொரு கமெண்ட் 10 10. Okay okay mass, okay mass, okay mass. என்ன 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 என்ன? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அக்கா. தங்கம் சொல்லுங்க தங்கம். பயப்படுறீங்களா இல்லையான்னு பார்த்தேன், கண்ணு இப்படி கொண்டு வந்தா. ஓகேங்க தங்கம், நான் அடுத்து வேலை பார்க்கிறேன். ஓ, நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன் சொல்றீங்க. I am from Andhra. Hi Andhra. 48 வயசா? நிஜமாவா? நிஜம். சாப்பாடு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பசங்க ஸ்கூலுக்கு என்னம்மா எடுத்துட்டு போனாங்க? அது இனிமே வந்து அது மட்டும்தான் நம்மளோட வீடியோ. இந்த சேனல்ல இன்னொரு சேனல்ல நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோம், என்ன எடுத்துட்டு போறாங்க, நம்ம எங்கெல்லாம் போறோம், என்னெல்லாம் பண்றோம் அப்படின்றத ஒரு சேனல்ல வீடியோவை போட போறோம், ஓன் வீடியோ. அந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மூர்த்தி சார். இந்த ரேவதிக்கு சப்போர்ட் பண்ணுங்க மூர்த்தி சார். ஓகேவா? சப்போர்ட் பண்ணுவீங்களா? அந்த ஐடியோட நேம் அட்டு போட்டு நெடுஞ்செழியன் செழியன் அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த ஐடி வந்துடும். அட்டு நெடுஞ்செழியன் செழியன். நான் வேணா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் போட்டு விட்றேன். எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஓகேம்மா. இன்னைக்கு வந்து அவியல் ஃபர்ஸ்ட் வீடியோ எனக்கு அதுதான். எங்கள் பாப்பா போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். நான் அமுச்சு விட்டேன், பேசி அமுச்சு விட்டேன், போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். மூர்த்தி சார், நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அது வேற சேனலா? ஆமாம், அது பாப்பாவுக்கு டிராயிங்காக ஓப்பன் பண்ணோம். அவள் டிராயிங் போட மாட்டேங்கிறா. அங்கேருந்து வர்றதுக்கே அவளுக்கு 7 மணி 6:30 ஆயிடுது. ரொம்ப டயர்டாயிடுறோம் பாவம். அதனால டைம் இல்லை.
அம்மா இதுக்கெல்லாம் டைம் எடுத்து போடணுமா, நைட்லாம் உட்காந்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. சரி நம்ம அதில் ஒன்று ட்ரை பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். பார்ப்போம் நமக்கு நல்லது நடக்குதா. இது என்ன வம்பா போச்சு, உங்களுக்கு வேலை இல்லை என்று நான் சொன்னேன் ரேவதங்கம். அப்படி வேற சொல்லுவீங்களா நீங்கள்? ஏன் முச்சாமி அப்படி வேற சொல்லுவீங்களா நீங்கள்? 9 பேர் 8 பேர் தான் இருப்பாங்க. ஓ 9 பேர் 8 பேர் தான் இருப்பாங்க. ஓ ஏ தங்கம் இஞ்சி நிமிலா நலமா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நடராஜன் ராஜன் அக்கா நீ எந்த ஊரு? நான் திருப்பூர். அக்கா நீ எந்த ஊரு? நான் திருப்பூர். டேட்டா ஹாய் நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? விராலிமலை அம்மன் நான் சாப்பிட்டேன் அண்ணா. நான் வந்து சாப்பாடு தான் சாப்பிட்டேன். சாப்பாடு சாம்பார். இரண்டு இரண்டு சேனல் வச்சுன்னு இருந்தீங்கன்னா அப்போ உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக ரைடு வர்றது உறுதி தான். எல்லாருமே யூடியூப் வச்சுருக்கிறவங்க எல்லாமே 4 சேனல் 5 சேனல் வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் ரெண்டாவது சேனலே ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சேனலே ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்குது, இதில் ரெண்டாவது சேனல் வேறு. இல்லை இந்த எனக்கு என்னமோ இந்த ஷார்ட்ஸ் போடுறதெல்லாம் எனக்கு செட் ஆகலை. என் ஃபேஸுக்கு அது செட் ஆகிற மாதிரி தெரில. நமக்கு ஷார்ட்ஸை விட நம்ம ஓன் கண்டென்ட் போட்டோம்னா யூடியூப்பில் நல்லா தான் போகும். அதனால் அதை கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். இதில் கொண்டாந்து இடையில நம்ம ஓன் கண்டென்ட் போட்டோம்னா வந்து அது போகாது. ஏன்னா இவ்வளோ நாள் ஷார்ட்ஸு காமெடி இந்த மாதிரி போட்டுட்டு கண்டென்ட் கொண்டாந்து இதில் போட்டோம்னா போகாது. அதனால் அதை வந்து தனியாக போடலாம் அப்படின்னு சொல்லி. நான் உங்களை அப்புறம் பேசிக்கிறேன். Okay bye Muthusamy. Okay என்ன ட்ரெஸ் தங்கச்சி? சுடிதார். சுடிதார். உங்களுக்கு லைக் போட்டாச்சு. ஓகே பழனிசாமிண்ணா ரொம்ப சந்தோஷம். போகிற போக்க பார்த்தா நீங்கள் லீவு போட்டு தூங்கிடுவேன்னு நினைக்கிறேன்.
பாய் ரேவதி செல்லம். அப்படியா? ஓகே முத்துசாமி, பாய். ஓகே பாய், நானும் லைவ் முடிக்கிறேன். பாய். அந்த ஒன்றும் வரல, வியூஸ் வரல, நான் கிளம்புறேன். பாய். யாருக்கும் லைவ் பிடிக்கவில்லை.